எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி தொடர்ச்சியாக TNPSC இலக்கண பகுதியில் 6ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை உள்ள எதிர்ச்சொல் பகுதியை வந்து நம்ம பார்க்க போகிறோம். பற்றியது விலகியது, பற்றியது விலகியது. பூரிப்பு வாட்டம், பூரிப்பு எதிர்ச்சொல் வாட்டம். பொன்மொழி புன்மொழி, பொன்மொழி புன்மொழி. புகழ்ச்சி இகழ்ச்சி, புகழ்ச்சி இகழ்ச்சி. பொய் மெய், பொய் மெய். அடுத்து வைதல் வாழ்த்தல், வைதல் வாழ்த்தல். பொங்கும் தாழும், பொங்கும் தாழும். வெந்நீர் தண்ணீர், வெந்நீர் தண்ணீர். பிரித்து தாழ்ந்து, பிரித்து தாழ்ந்து. விழுந்த எழுந்த, விழுந்த எழுந்த. அடுத்து போற்று எதிர்ச்சொல் தூற்று, போற்று தூற்று. அடுத்து வாழ்க வீழ்க, வாழ்க வீழ்க. பிடித்தல் விடுதல், பிடித்தல் எதிர்ச்சொல் விடுதல். அடுத்து வளம் இடம், வளம் இடம். வேண்டும் வேண்டாமை, வேண்டும் எதிர்ச்சொல் வேண்டாமை. வளர்தல் தேய்தல், வளர்தல் எதிர்ச்சொல் தேய்தல். வென்று தோற்று, வென்று எதிர்ச்சொல் தோற்று. வளைதல் நிமிர்தல், வளைதல் நிமிர்தல். அடுத்து விளைந்தார் வெறுத்தார், விளைந்தார் வெறுத்தார். மேதை பேதை, மேதை எதிர்ச்சொல் பேதை. அடுத்து வாடிய தளிர்த்த, வாடிய தளிர்ந்த. அடுத்து மேன்மை கீழ்மை, மேன்மை கீழ்மை. வறியர் செல்வர், வறியர் செல்வர். மென்மை வன்மை, மென்மை எதிர்ச்சொல் வன்மை. அடுத்து வளர்ந்தது தளர்ந்தது, வளர்ந்தது தளர்ந்தது. முனிவு விருப்பம், முனிவு விருப்பம். அடுத்து வன்மை மென்மை, வன்மை எதிர்ச்சொல் மென்மை. அடுத்து மலரும் கூம்பும், மலரும் எதிர்ச்சொல் கூம்பும். அடுத்து மேநாடு கீழை நாடு, மேநாடு கீழை நாடு. மருள் தெருள், மருள் எதிர்ச்சொல் தெருள். அடுத்து மெலிந்து பருத்து, மெலிந்து பருத்து. பெற்றோர் பெற்றார் இழந்தார், பெற்றார் எதிர்ச்சொல் இழந்தார். அடுத்து முதுகலை இளங்கலை, முதுகலை இளங்கலை. பெருகுதல் சுருங்குதல், பெருகுதல் சுருங்குதல். முன்னேற்றம் பின்னேற்றம். புதுமை பழமை, புதுமை பழமை. மலர்தல் குவிதல், மலர்தல் எதிர்ச்சொல் குவிதல். பிறர் தமர், பிறர் எதிர்ச்சொல் தமர். பேதை மேதை. பெருகி அருகி, பெருகி எதிர்ச்சொல் அருகி. வீடியோ மூலியமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். TNPSC group எழுத போகிற எல்லாருக்குமே கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நம்ம தொடர்ச்சியாக நாளைக்கும் இலக்கண பகுதியிலேருந்து தொடர்ச்சியாக பார்க்கலாம். நம்ம சேனல் பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைமாக பார்க்குற நீங்களும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா என்னோடய வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தொடர்ச்சியாக வரதுக்கான வாய்ப்பு இருக்கும். நாளை சந்திக்கலாம். நன்றி.